அன்பான நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பேரறிஞர் அண்ணா அவர்களின் சிறுகதையில் சாது என்ற சிறுகதையை கேட்கவிருக்கிறோம். இந்த கதையில் முதல்ல பண்ணையார் வேலாயுதம் சொல்கிறாரு அவனோட வேலைக்காரனை பற்றி. என் வேலைக்காரன் ரொம்ப பரம சாதுங்க. அவனை மாதிரி ஒரு பொறுமைசாலியை இந்த ஊர் உலகத்தில் நான் பார்த்ததே இல்லை. நாயே கழுத பேயே எப்படி வேணாலும் நான் அவனை திட்டுவேன். ஆனால் அவன் கோச்சிக்கிட்டதே கிடையாது. கோவன்றது அவனுக்கு துளியும் கிடையாது. கட்டி வச்சு உதைப்பன்னு சொன்னால் கூட எதுவும் சொல்ல மாட்டான். அவ்வளோ அமைதியாக இருப்பான். ஒரு தடவை எனக்கு ரொம்ப கோபம் வந்துடுச்சு. கீழே இருந்த செருப்பு எடுத்து அவன் மேலே வீசிட்டேன். நல்ல வேளை அவன் மேலே படலை. இருந்தாலும் அவன் என்ன பண்ணான் தெரியுமா? அந்த செருப்பை எடுத்துகிட்டு வந்து இருந்த இடத்துலையே வச்சுட்டு அவன் வேலையை பார்க்க போனான். இப்படி ஒரு சாதுவான ஆள் பிறந்து தாங்க வரணும் இனிமேட்டு. இப்படி ஒரு சாது இருக்கவே முடியாதுங்க இந்த உலகத்தில். இதை போல் வேலாயுதம் பண்ணையார் அவர்கள் சொல்கிறாரு. இப்போ வள்ளி என்ற பெண்மணி பொட்டுக்கண்ணியை பற்றி சொல்கிறாங்க. பொட்டக்கண்ணி இருக்கிறாளே, ஐயோயோ, பொறுமைக்கு பூமாதேவி இலக்கணமாக சொல்லுவாங்க. பூமாதேவிலாம் என்ன பொறுமை, நம்ம பொட்டக்கண்ணிக்கு ஈடாகுமா? அவ படுற பாடு இருக்கே அவன் புருஷக்கிட்ட. நின்னா உத, குனிஞ்சா குத்து. ஏண்டி சோறுவ ஒழுங்கா இல்லை, குழம்புல ஏண்டி உப்பு இல்லை, காய் ஏண்டி ருசியாக இல்லை, புள்ள ஏண்டி தூங்கலை, எதுக்கெடுத்தாலும் வம்பு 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 வம்பு, எல்லாத்துக்கும் அடி, எல்லாத்துக்கும் திட்டு, நரக வேதனை படுறா அவ. இவ்வளோ மாதிரி ஒரு பொறுமைசாலியை நான் இந்த ஊரில் உலகத்தில் எங்கேயுமே பார்த்ததில்ல. பாவம், தாலி கட்டி கல்யாணம் பண்ணி கொண்டு வந்துட்டானே அப்படின்றதுக்காக இவ்வளோ பொறுமையோட ஒரு பொம்பளை இருப்பாளா அப்படின்னு நான் நினச்சி தினமும் எனக்கு என்ன வியந்து போகிறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி சொல்கிறாங்க. இப்போ செல்வி இவங்க சொல்கிறாங்க, ச்சே, இந்த பஜாரி வந்துட்டாளா ஊருக்கு, இனிமேட்டு கிணத்தடிக்கு நாம் தண்ணி பிடிக்க போன மாதிரி தான். ஐயோயோ, அவகிட்ட வாயை கொடுத்து மீண்டு வர முடியுமா? பொம்பளையா அவ பஜாரி, அவ வாயை திறந்தார்னா வராத வார்த்தை இருக்காது. அதோடையா விடுவா அவ? குடத்தை வச்சு இடிப்பா, சடையை பிடிச்சி இழுப்பா, அடிக்க கூட வந்துடுறா. பொம்பளையா இவ, இவெல்லாம் எதுக்கு ஊருக்கு வரானே தெரியல. எங்கேயோ கட்டி கொடுத்தாங்களே அந்த ஊர்லேயே வாழ்ந்துட்டு போயிருக்கூடாதா இவ, இப்படின்னு சொல்லிட்டு இந்த செல்வி சொல்கிறான். இங்கே பாருங்க, வேலாயுதம் பண்ணையார் சொன்னார் இல்லைங்களா, அந்த சாதுவான வேலைக்காரன் பாண்டுரங்கன் அவன்தான் இந்த கொடுமைக்கார புருஷன்.
இந்த புருஷங்கிட்ட அடியும் உதையும் வாங்கிக்கணும் பூமாதேவியை விட பொறுமையாக இருந்தா பார்த்தீங்களா பொட்டக்கண்ணி. இவ தான் வந்து அவங்க அம்மா ஊருக்கு போகும்போது கிணற்றடியில் பஜாரி. அப்போ இதனால் நம்ம என்ன பாருங்கள், ஒருவரை பார்த்த மாத்திரத்தில் பழகின மாத்திரத்தில் அவங்களுடைய குணாதிசயங்களை நாம் என்றைக்குமே முடிவு செஞ்சிட முடியாது. ஒரு இடத்துல ஆடு கூட தாண்டி போகக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய காவேரி தான் வேற ஒரு இடத்துல பாயும் போது அகண்ட காவேரியாக பாயுது. அப்போ இடத்தை பொறுத்து தன்மையை பொறுத்து எல்லாம் மாறுகிறது. யாருமே நாம் என்ன பண்ண முடியாதுன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு வட்டத்துக்குள்ளே அவங்கள வந்து அடைச்சிட முடியாது. இப்போ பாருங்க, புதுசாக ஒரு சம்பவம் சில நாட்கள் கழித்து அதே வீடுகளில் நடக்குது பாருங்க. இப்போ பண்ணையார் வீட்டில் நடக்குது. அதாவது வேலைக்காரன், டேய் என்னடா நீ வேலை செஞ்ச அப்படின்னு பண்ணையார் பார்த்து கேட்குறாரு. வேலைக்காரன் சொல்கிறான், ஐயா ரொம்பலாம் கோவப்படாதீங்க அப்படின்றான். என்னடா கோவம்லாம் வருது உனக்கு? இப்போ சொல்கிறான், ஏன் ஐயா வராதுங்களா, நானும் மனுஷன்தாங்க, மாடா நான் எந்த நேரம் பார்த்தாலும் அடே புடேன்றது என்னதாங்க நினச்சிட்டு இருக்கிறீங்க நீங்கள்? ஒரு மனுஷனை நடத்துகிற மாதிரியா நடத்துகிறீங்க, ஒரு நாயை நடத்துகிற மாதிரி நடத்துகிறீங்க. நான் எவ்வளோ தான் பொறுமையாக இருந்தாலும் எவ்வளோ தான் உங்களுக்காக உழைச்சி கொட்டினாலும் உங்களுக்கு கொஞ்சம் கூட ஈவு இறக்கம் மனசாட்சி எதுவுமே இல்லைங்களா? இப்படி என்னை கரிச்சு கொட்டிக்கினே இருக்கிறீங்களே அப்படின்னா அந்த வேலைக்காரன். இப்போ பண்ணையார் கொஞ்சம் அமைதியானார். இது என்னடா புது சங்கதி, இது எப்பட்றா நடந்தது அப்படின்னு நம்ம யோசிக்கும்போது பார்த்தீங்கன்னா, அவருக்கு அந்த வேலைக்காரருக்கு வீட்டில் முதல் நாள் நடந்த சம்பவம். என்ன சம்பவம் நடந்ததுன்னா, பொண்டாட்டிய என்னடி என்ன இந்த குழம்பே சரியில்லை அப்படின்னு பொண்டாட்டியை பார்த்து கேட்டார். இந்த அம்மா சொல்லிச்சு, ஏய் இனிமேட்டு வாடி போடின்ற வேலைலாம் வச்சுக்காது, நீனு மரியாதை கெட்டுடும் மரியாதை. உடனே இவர் கோவம் வந்துடுச்சு, என்னடி புது பழக்கமாக இருக்கு, என்ன எதிர்த்து பேசுகிற, ஏன் அப்படி தான் பேசுவேன், என்ன பண்ணுவ அப்படின்னு பொட்டக்கண்ணி சண்டைக்கு வரா. சண்டைக்கு வரும்போது இப்போ வந்து பார்த்தா அடிக்க போகிறாரு. அடிக்க போனால் கையை முறுக்கி காலை தூக்கி போடுறா, போய் ஒரு ஓரமாக விழுந்துட்டார். அவர் அங்கே வாங்கின போதை தான் இப்போ இங்கே பண்ணையார்கிட்ட எதிர்த்து நிற்கிறாரு. சரி, பொட்டக்கண்ணிக்கு எங்கே இருந்துங்க தைரியம் வந்தது? அந்த தைரியம் எப்படி தெரியுமா வந்தது? அந்த கிணற்றடியை தன்னோட சாம்ராஜ்யத்தால் அடக்கி ஆண்டுட்டு வந்தா இல்லைங்களா, அந்த இடத்துல செல்வி ஒரு நாளைக்கு கோபம் வந்து போச்சு. அவள் இப்போ திருப்பிக்கிட்டா, திருப்பிக்கிட்டு பொட்டக்கண்ணியை போட்டு சண்டை போட்டு எதிர்த்து பேசிட்டா. இப்போ அவ எதிர்த்து பேசுனதுனால பொட்டக்கண்ணி அங்கே அடங்கிட்டா. அங்கே அடங்கி தன்னுடைய கோபத்தை காட்ட வேண்டிய இடத்துல அவனோட கணவர்கிட்ட கரெக்டாக காட்டினான். அவருடைய கணவன் அந்த பண்ணையார்கிட்ட அவருடைய கோபத்தை காட்டினார். இப்போ பார்த்தீங்கன்னா பண்ணையார் பொறுமையாக, ஏம்பா தண்ணிலாம் கரெக்டாக பாய்ச்சிட்டியாப்பா கொல்லியில் நிலத்துக்கெல்லாம் பயிருக்கெல்லாம் பாய்ச்சிட்டே ஏஜமான்றாரு. சரிப்பா வேலை முடிஞ்சிச்சுன்னு நீ கிளம்பு நேரத்தோட அப்படின்றாரு. பண்ணையாருடைய வார்த்தை மாறி போச்சு. அடுத்து வீட்டில் நடக்கிற சம்பவம். ஏம்மா குழம்புல ஏன் உப்பு கம்மியாக இருக்குது? உப்பாங்க கொஞ்சம் கவனிக்கல பொட்டக்கண்ணி சொல்கிறான். சரி சரி பரவாயில்ல, அந்த உப்பு டப்பாவை எடுத்து கொடு நான் போட்டுக்கிறேன். இல்லைங்க குழந்தைக்கு பால் கொடுத்துட்ருக்குறேன், வேலையாக இருக்கிறேன் அப்படின்னு பொட்டக்கண்ணி சொல்கிறான். இப்போ என்ன சொல்கிறான், சரி பரவாயில்லம்மா நீ இருமா நானே போய் எடுத்து போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவரே உப்பு எடுத்து போட்டுக்கிறார். இத்தனை காட்சிகளும் காலம் மாற்றுகிறது. இப்போ இதிலேருந்து நாம் என்ன சொல்ல வரோம்னா, ஒருவர் ஒரு இடத்தில் அடக்கும் உணர்ச்சி வேறொரு இடத்தில் வேறொரு ரூபத்தில் வேறொரு வடிவில் நிச்சயமாக வெளிப்படும். ஏன்னா அதுக்கு ஒரு வடிகால் வேணும். இப்படிதாங்க தன்னோட சித்தியால் கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு வளர்க்கப்பட்ட ஒரு சிறுவன் ஒரு நாட்டையே ஒரு இனத்தையே கொடுமை செஞ்சான். அவன் பெயர்தான் ஹிட்லர். அவன் அங்கே பட்ட கஷ்டங்கள் அந்த உணர்ச்சிகளை அடக்கி கொண்டு இருந்து அதை வேறொரு இடத்தில் வேறொரு வகையில் அவன் வெளிப்படுத்தினான். இப்படி தான் ஒருத்தனை நல்லவன் கெட்டவன் அடங்காதவன் கோபக்காரன் இப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு மனிதனுக்கும் பொதுவான இலக்கணமே கிடையாது. அது அது இடத்த பொறுத்து, நேரத்தை பொறுத்து, சந்தர்ப்பத்தை பொறுத்து, சூழ்நிலையை பொறுத்து இப்படி தாங்க அமையுது அவனுடைய பொறுமையான குணமும் கோபமான குணமும். அதனால் எந்த ஒரு மனிதரையும் நாம் பார்த்த மாத்திரத்திலே பழகின மாத்திரத்திலே அவரை வந்து நாம் இவர் இப்படிதான் என்று முடிவு செய்துவிடக்கூடாது. அவருள் பல குணங்களும் ஒளிந்து கொண்டுதான் இருக்கும். இதை நாம் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கதையில் பாருங்கள், மனிதனுடைய குணம், அவங்களுடைய பழக்க வழக்கம், ஒரு இடத்தில் வந்து ஏற்படக்கூடிய கோபத்தை வேறொரு இடத்துல காட்டுறது, இது ஒரு இடத்துல மட்டும்தான் நடக்குதா? இன்றைக்கும் ஒரு ஆஃபீஸ்க்கு போயிட்டு வருவான் புருஷன், அங்கே மேனேஜர் திட்டியிருப்பார், அந்த கோபத்தை கொண்டு வந்து வீட்டில் பிள்ளைங்க கிட்ட காட்டுவான். இன்றைக்கும் அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அவன் வடிகால வேறொரு இடத்துல தேடுறான். ஜப்பான் போன்ற நாடுகளில் பாருங்கள், ஒரு உணவகத்தில் ஒரு உருவத்தை வச்சுருக்கிறாங்க. அதில் யார் மேலே தனக்கு கோபம் இருக்கோ அவங்க ஃபோட்டோவை கொண்டு வந்து ஒட்டிடலாமா.
ஒட்டிட்டு அந்த ஃபோட்டோவை அவங்களா நினச்சி கல்லை எடுத்து அவங்கள அடிக்கலாம், என்ன வேணால் பண்ணலாம், திட்டலாம், சண்டை போடலாம், அரை மணி நேரம். இதுக்கு பணம் வசூல் பண்ணுறாங்க. இதெல்லாம் செஞ்சதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு வடிகால் ஏற்பட்டதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு மன ஆறுதல் ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த உளவியலாளர்கள் சொல்கிறாங்க. இப்போ நம்ம உணர்ச்சிகளை எப்பயுமே கட்டுப்படுத்தவோ அடக்கவோ தேவையில்லை. அதை சரியாக நாம் கையாள என்றைக்குமே நாம் பழகி இருக்க வேண்டும். இப்போ இந்த கதையில் நம்ம சொல்ல வர்றது என்னென்னா, முக்கியமான கருத்து, எந்த ஒரு மனிதரையும் ஒரு சிறிய நிகழ்வை வைத்து, ஒரு இடத்தில் அவர் நடந்து கொள்ளும் விதத்தை வைத்து இவர் இப்படித்தான் என்று ஒரு இலக்கணம் கட்டி அவரை பற்றி முடிவு செய்துவிட கூடவே கூடாது. நாம் நன்கு அலசி ஆராய்ந்தால்தான் அவர்களுடைய உண்மையான சுயரூபங்கள் எல்லாம் தெரியும். அவர்கள் ஏன் இந்த இடத்தில் இப்படி இருக்கிறார்கள், வேறொரு இடத்தில் அப்படி இருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும்.